வணக்கம், இது தமிழ்குரலின் Valavan exclusive. இவிஎம்முக்கு எதிராக பேசினால் இனிமேல் அந்த வீடியோக்கள் பெருமளவிற்கு மக்களை போய் சேராது என்கிற விஷயத்தை மோடி அரசு செய்திருக்கிறது. மோடி அரசு என்பதை விட தேர்தல் ஆணையம் செய்திருக்கிறது. எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை பற்றி இனிமேல் நீங்கள் பேசினால் அது பேசுபொருளாக சமூக வலைதளங்களில் பரவுவதை தடுப்பதற்கான வேலைகளை அரசு செய்திருக்கிறதோ என்கிற ஒரு முக்கியமான பிரச்சனை இன்றைக்கு நாடு முழுக்க பல தரப்பினராலும் கேள்விக்குள்ளாகி இருக்கிறது. ரொம்ப குறிப்பாக நேரடியாக களத்தில் போய் இவிஎம்முக்கு எதிராக போராடியவர்கள் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். கூண்டோடு அவர்களை அடைத்து கொண்டு போய் அவர்களை போலீஸ் ஸ்டேஷன்ல தடுப்பு காவலில் வைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நடந்திருக்கிறது. இது ஒரு பக்கம். மிகப்பெரிய போராட்டம் வடநாட்டில், குறிப்பாக டெல்லியில் இவிஎம்முக்கு எதிராக வெடித்திருக்கிறது. வெளிப்படையாகவே இவிஎம்மின் காரணமாகத்தான் இங்கே ஆட்சி மாற்றங்கள் நடக்கிறது என்கிற குற்றச்சாட்டை EVM ஹத்தாவோ அப்படிங்கிற மாதிரியான பெயரில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அவர்கள் இன்றைக்கு பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். இந்த அமைப்பு அவர்களுடைய பின்னணி, அந்த போராட்டம், அதை நம்ம வேறொரு காணொலியில் நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்பாக EVM தொடர்பாக இன்றைக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக வேண்டும், ஏனென்றால் தேர்தலுக்கு EVM வாங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு செய்தி தான் நம்முடைய கவனத்தை பெற்றிருக்கிறது. யார் எவ்வளவு சொன்னாலும் சரி, இவிஎம்ஐ நாங்கள் கைவிட மாட்டோம் என்று பாஜக அடம் பிடிப்பதனுடைய பின்னணி என்ன? தேர்தல் ஆணையம் அதே போல வீடு வீடாக வந்து EVM நல்லதுதான் என்று சொல்லுவதற்கு பிரச்சார குழுக்களையும் அமைத்திருக்கிறது. அதனுடைய பின்னணி, அரசியல், அது குறித்த விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. E V M machine, electronic voting machine என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம். இந்த வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அதனுடைய நம்பகத்தன்மை என்பது தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் கேள்விக்குள்ளாகி கொண்டே இருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் அது கொண்டு வரப்பட்டதுன்னு இவங்க அவங்க மேல பழிய போடுவாங்க. அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் ஜெயித்த பிறகு இவிஎம்ஐ பாஜக மிக மோசமாக சாடியது. எல்கே அத்வானிலாம் கண்ணீர் மல்காத குறையா பேட்டி கொடுத்தாப்புல, இவிஎம்ல தில்லுமுள்ளு பண்ணி தான் காங்கிரஸ் இரண்டாவது முறையாக ஜெயித்து விட்டதுன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது தோல்விக்கு பிறகு லால் கிஷன் அத்வானி இருக்கிறார் இல்லையா, வாஜ்பாய் இதுல துணை முதலமைச்சராக இருந்து பாஜகவினுடைய தலைவராக இருந்து மூத்த முன்னோடியாக பாபர் மசூதி இடிப்பறதுல போனாரே, அந்த அத்வானி சொன்னார் இவிஎம்ஐ நம்ப முடியாது என்று. பாஜகவினுடைய செய்தி தொடர்பாளர்களாக பொறுப்பில் இருந்த ஒருவர் இவிஎம்ஐ எப்படியெல்லாம் ஹேக் பண்ணலாம், எப்படியெல்லாம் அதுல திருட்டுத்தனம் பண்ணலான்னு ஒரு புத்தகமே எழுதி வெளியிட்டிருக்கிறார். இது கடந்த காலத்தினுடைய கரிய நிழலாக நாம் பார்க்க வேண்டும். இந்த புத்தகம் குறித்தும் அந்த அத்வானியினுடைய விஷயங்கள்லாம் நம்ம நிச்சயமாக இந்த தேர்தலுக்குள்ளாக அதை ஒரு தனி எபிசோடாக பண்ணிக்கலாம். இப்போ எலெக்ஷன் கமிஷன் எதுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் கேட்டிருக்குங்கிற மேட்ருக்கு வந்துடலாம். பல தரப்பினரும், வெறும் அரசியல் கட்சிகள் எதிர்கட்சிகள் மட்டுமல்ல, இந்தியா கூட்டணி மட்டும் இன்னைக்கு கேட்கல இவிஎம்னு, இந்தியா கூட்டணியிலே இல்லாத மாயாவதி அதை அதை கேட்குறாங்க. அதே போல் மற்ற சில கட்சிகளும் சிறு சிறு கட்சிகள் அதை கேட்குறாங்க.
டெக்னீஷியன்ஸாக இருக்கக்கூடியவர்கள், டெக்னோக்ராட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், தொழில்துறை சார்ந்து இன்ஜினியர்ஸாக இருக்கக்கூடியவங்க, பல தளங்களில் ஊடகவியலாளர்கள், இப்படி பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள், EVM நம்ப முடியாதுங்க அப்படின்னு. ஆனால் எதற்குமே மோடி அரசாங்கம் அசைந்து கொடுக்கவில்லை. ஏனென்றால் அவர்கள் அதில் தான் ஜெயிப்போம், அது இருந்தாலும் இல்லைனாலும் நாங்கள் ஜெயிப்போம்னு ஏன் சொல்லலைங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செய்தி the week இதழில் வெளியாகி இருக்கக்கூடிய செய்தி. E C estimates ten thousand crore needed every fifteen years for new E V M if simultaneous polls are held அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதாவது புதுசாக EVM மிஷின், இப்போ ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பாஜக சொல்கிறாங்க இல்லையா, அதை நடத்தணும். அதை நடத்துறதுக்கு எங்களுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் ஃபண்டு கொடுத்தீங்கன்னா புதுசாக நாங்கள் EVM மிஷினை வாங்க போகிறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கிறது. இவ் வெறும் பத்தாயிரம், அது ஒரு தடவை செலவு கிடையாது. மூணு தேர்தல் வரைக்கும் அந்த மிஷின்ஸை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் அதை புதுசாக திரும்ப மிஷின் வாங்கணும். ஏற்கனவே வாங்கினதில் வீணாக போகும், இல்லை அப்படியே வச்சிருந்து கெட்டு போகும், அதில் இது பண்ண முடியாதுன்னா அடுத்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு பத்தாயிரம் கோடி. அன்னைக்கு அது பத்தாயிரம் கோடியாக இருக்காது, அதனுடைய மதிப்பு என்பது உயர்ந்திருக்கும். அன்னைக்கு அது ஒரு இருபதாயிரம் கோடியா பதினஞ்சாயிரம் கோடியா கூட கூட போகலாம். இப்படி ஒவ்வொரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கும் நீங்கள் ஒரே நேரத்தில் இந்தியா முழுக்க தேர்தல் நடத்துவதற்கு வெறும் மோடிக்கு சிஎம்க்கு மட்டும் இல்லை, இரு பிஎம்க்கு மட்டும் இல்லை, இருக்கிற எல்லா சிஎம் எலெக்ஷன் நடத்துவாங்க, பஞ்சாயத்து தேர்தல் நடத்துவாங்க, இருக்கிறது போகிறது எல்லாம் நடத்துவாங்கன்னா புது மிஷின் வாங்கி போடணும். எனவே எங்களுக்கு காசு கொடுங்க, மிஷின் வாங்கணும் அப்படின்னு அவர்கள் கோரியிருக்கிறார்கள். அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். யார்கிட்ட கேட்குறாங்க அப்படின்னா இந்த communication sent to the government, Modi அரசுக்கு தேர்தல் ஆணையம் இதை சொல்லியிருக்கிறது. ஷெல்ஃப் லைஃப் ஆஃப் EVM, அதாவது நீங்கள் ஒரு முறை எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வாங்கினா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தான் அது வந்து ஒர்க் ஆகும். அதனுடைய அதாவது ஒரு சராசரியாக ஒரு EVM மிஷினுக்கான லைஃப் டைம்ங்கிறது. இப்போ இன்றைக்கி இப்போ மொபைல் ஃபோன் வாங்குகிறோம், சில பிராண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அதிகபட்சம் மூணு வருஷம் கொண்டு போகிறதுலாம் இன்றைக்கி பெருசுங்கிற லெவலுக்கு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது அந்த அளவுக்கு அதுக்குள்ளே டேமேஜ் ஆயிடுது, இல்லை அதில் ஏதாவது பிரச்சனை ஆகுது. இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோவாக தான் மொபைல்ஸ் போயிருச்சு. இந்த மாதிரி EVM மிஷினை நீங்கள் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் தான் வச்சுக்க முடியும். அப்புறம் மாற்றணும்னா திரும்ப நீங்கள் காசு தரணும் அப்படின்னு அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். ஒரு செட் ஆஃப் மிஷினை இது பண்ணுறதுக்கு மூணு சைக்கிளில் நாங்கள், அதாவது ஒரு மிஷினை வச்சு மூணு முறை நீங்கள் எலெக்ஷன் நடத்தலாம், மூணு செட் ஆஃப் எலெக்ஷன்ஸு அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிடுறாங்க. அப்போ பதினஞ்சு வருஷம் நமக்கு அஞ்சஞ்சு வருஷம் கணக்கு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு அது பதினஞ்சு வருஷங்கிறதால பதினஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மிஷினை மாற்றணும் அப்படிங்கிறாங்க. இது வரைக்கும் பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் போலிங் ஸ்டேஷன் வாக்குப்பதிவு மையங்கள் இந்தியா முழுக்க இருக்கிறது. அதுக்கு போடுறதுக்கான இதெல்லாம் ஆல்ரெடி ப்ரொக்யூர் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் வைக்கணும்னா தான் இவங்க கேட்குறாங்க. சைமில்டேனியஸ் போல் வரும்போது ரெண்டு செட் ஆஃப் EVM வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன்லேயும் வைக்கணும். லோக்சபாவுக்கு ஒன்று, எம்எல்ஏக்கு ஒன்று அப்படின்னும் போது கடந்த காலத்திலலாம் வச்சு நம்ம பார்க்கும்போது இப்போ இந்த ஒரு EVM மிஷின் செட்டப்புக்கு நமக்கு பல காம்பனன்ட்ஸ் இருக்குது, பாகங்கள். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேலட் யூனிட் அப்படிங்கிறது ஒன்று தனியாக இருக்குது, கண்ட்ரோல் யூனிட்னு ஒன்று தனியாக இருக்குது, அதே போல் விவிபேட்டுங்கிற மூணு விஷயம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்தது தான் EVM. அதாவது இந்த பட்டனை உங்களுக்கு இதெல்லாம் அமைக்கி, அதாவது இந்த சின்னம் மொதல் நம்பர் ஒன்றுக்கு நேராக ஒருத்தர் பேர் போட்டு அவர் என்ன சின்னமோ சைடில் இருக்கும், ரெண்டுக்கு நேராக ஒரு பேர் என்ன சின்னங்கிற சைடில் இருக்கும். இது தனியாக ஒரு செட்டப். இதில் இந்த இதில் இத்தனை நம்பரில் இதுதாங்கிறத இன்புட் ஏற்றுறாங்க இல்லையா, அதுக்கு தனியாக ஒரு யூனிட் இருக்கும், அது கண்ட்ரோல் யூனிட், இது பேலட் யூனிட். அதே போல் நீங்கள் ஓட்டை அமுக்குன பிறகு அது என்ன சின்னங்கிறது சைடில் ஒரு பெட்டிக்குள்ளே ஒரு சீட்டு மாதிரி வந்து லைட் எரிஞ்சு அதை காட்டுது இல்லையா, இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா V V PAT, verifiable voter verifiable paper audit trail அப்படிங்கிறது விவிபேட். இப்போ இது மூணும் சேர்ந்தது அப்படிங்கிறது தான் ஒரு EVM அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த மிஷின் தனியாக இருக்கிறது. இதில் வந்து இன்புட்ஸை ஏற்றி ப்ராப்பராக எது அது என்னங்கிறத ப்ரோக்ராம் பண்ணக்கூடிய இது கொடுக்கக்கூடிய கண்ட்ரோல் யூனிட்டு. அதுக்கும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன எதுக்கு ஓட்டு போட்டீங்கன்னு காட்டுறதுக்கு விவிபேட்டு. இப்படி இருக்கக்கூடியதை நீங்கள் ஒரே வாக்குப்பதிவு இயந்திரத்தில் ரெண்டுத்துக்கு வைக்கணும், எம்எல்ஏக்கும் வைக்கணும், எம்பிக்கு வைக்கணும். அப்போ உங்களுக்கு ஒரு செட்டப் ஒரே இடத்துல ரெண்டு செட்டப் தேவைப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இருக்கு இல்லையா. இப்படி வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது அட் அ டைமில் நம்ம ஓடணும் அப்படின்னா கிட்டத்தட்ட நமக்கு நாற்பத்தாறு லட்சத்தி எழுபத்தையாயிரம் பேலட் யூனிட்ஸ் தேவைப்படுது. அதாவது ஓட்டிங் மிஷினை நாற்பத்தாறு லட்சம் ஓட்டிங் மிஷினை புதிதாக இவர்கள் வாங்குவதற்கான வேலைகளை தொடங்கி இருக்கிறார்கள். அதே போல் கண்ட்ரோல் யூனிட் பார்க்கும்போது முப்பத்தி மூணு லட்சமும் விவிபேட் முப்பத்தாறு லட்சமும் நமக்கு தேவைப்படுது. அதாவது கடந்த காலத்தில் வாங்கி யூஸ் பண்ணாமல் சிலதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் யூஸே பண்ணாமல், ஏன்னா இப்போ ஒரே நேரத்தில் எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியாததாக இருக்கும். அப்படி நம்ம பெண்டிங்கில் பார்க்கும்போது இதை குறைச்சிக்கலான்னு நாற்பத்தாறு லட்சம் புதிய பேலட் யூனிட்ஸை இவர்கள் வாங்குவதற்கான தேவை இருக்கிறதுன்னு இன்றைக்கு இவர்களுக்கு கடந்த ஆண்டே பிப்ரவரி மாதமே சொல்லியிருக்கிறார்கள் மோடி அரசுக்கு. நீங்கள் இருக்கிறத வச்சு நடத்துங்க, இப்போதைக்கு எதுக்கு செலவு பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்காங்களாங்கிற கேள்வி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு இவிஎம்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது உருவாக்குவதற்கான செலவு அப்படிங்கிறது அதில் வந்து நம்ம மூணு காம்பனன்ட் சொன்னோம் இல்லையா, பேலட் யூனிட்னு அந்த இது வந்து மிஷின் இருக்கும், பேர் இதெல்லாம் ஒட்டுற அந்த செட்டப்புக்கு ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா, கிட்டத்தட்ட எட்டாயிரம் ரூபா. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் யூனிட்டுக்கு ஒன்பதாயிரத்தி எட்நூறு, ரஃபாக பத்தாயிரம்னு வச்சுக்கலாம். பர் யூனிட் விவிபேட்டுக்கு பதினாறாயிரம், பதினாறு இருபத்தாறு ஒரு எட்டு, அப்போ ஒரு EVM மிஷினுக்கு முப்பத்தி நாலாயிரம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுடைய காஸ்டின் படி. இன்னும் இப்போ இருபத்தி நாலில் அதுக்கான விலைகள் ஏறி இருக்கும் ஆப்வியஸாக. இது அடுத்தடுத்து இப்போ அடுத்த பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் நீங்கள் திரும்ப திரும்ப வாங்கும்போது ஏறிக்கிட்டே போகும். ஆவரேஜாக முப்பத்தி நாலாயிரத்துலேருந்து முப்பத்தையாயிரம் வரைக்கும் நம்ம அதை கொண்டு வர்றது, அதை இறக்குமதி பண்ண போகிறாங்க, அங்கே ஏதாவது டீல் பேசணும்னா அவங்களுக்கு இது கொடுக்கணும், பேரம் இதெல்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ முப்பத்தையாயிரம் ஒரு மிஷின் மேனிக்கு நீங்கள் நாற்பத்தாறு லட்சத்துக்கு அப்படியே பெருக்கி போட்டிங்கன்னா எங்கே போய் நிற்கிதுங்கிறது தான் கேள்வி.
இது மொத்தத்தையும் வாங்கணும், காசு கொடுன்னு போய் தான் இவர்கள் மோடி அரசிடம் நின்று இருக்கிறார்கள். ஈஸி தெளிவாக சொல்கிறாங்க. இதே போல் லா மினிஸ்டர் சில விஷயத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா எது எது வேணும் என்ன எதுங்கிறதெல்லாம். இதை தாண்டி எக்ஸ்ட்ரா போல் போட்டால் அதுக்கு பாதுகாப்புக்கு துணை இராணுவ படையினர் இல்லை யாராவது போலி போலீஸ் படை, போலீஸ்ங்கிறது இராணுவ படையிலேருந்து யாராவது ரெண்டு பேர் வந்து இந்த ஓட்டு போடுற மிஷினுக்கு வெளியவே பார்த்தீங்கன்னா பாதுகாப்புக்கு நிற்பாங்க இல்லையா, அவங்க எக்ஸஸாக தேவைப்படும். EVM மிஷின்ஸை வைக்கிற ரூமுங்க அது கூடுதலாக தேவைப்படும். தேர்தல் நடக்காத நேரத்தில் நீ வச்சு பாதுகாக்கிறதுக்கு கோடவுன் மாதிரியோ ஸ்டோர் ஹவுஸ் மாதிரியோ வேர் ஹவுஸ் மாதிரியோ தனியாக வைக்கணும். இந்த செட்டப் செய்யணும். அதை தாண்டி இந்த மிஷின்ஸ் எல்லாம் அங்கே இருக்கிற இடத்துல இருந்து கொண்டு போய் செட்டப் பண்ணி, ஐ மீன் எடுத்துகிட்டு போய் செட்டப் பண்ணுறது, செட்டப் அப்படின்னா அதுதான் மிஷின்ஸை நீங்கள் செட் பண்ணுறதுக்கு வண்டியில் ஏற்றி தான் கொண்டு போகணும். இப்போ உதாரணத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து ஒரு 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 ஸ்டேட்டுக்கு அல்லது மொத்தமாக ஒரு இடத்துல வச்சுட்டு ஏ இப்போ இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பதினோரு லட்சத்து மான இடத்துக்கும் அந்த இடத்துல இருந்து தான் கொண்டு போகணும் வண்டியில். அப்போ அதுக்கான ட்ராவலிங் எக்ஸ்பென்ஸ் எல்லாமும் கூட கூடும் அப்படிங்கிறத அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. கமிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் நாங்கள் இந்தியா முழுக்க ஒரே தேர்தல் நடத்துவதற்கான விஷயங்களை வைத்துக்கொண்டு இது எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறதுக்கான வேலைகளை நாங்கள் பண்ணணும் அப்படின்னுட்டு தான் எங்களுக்கு நீங்கள் பத்தாயிரம் கோடி கொடுங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அதே போல் ஒரே நேரத்தில் ஐந்து தேர்தல்கள் நடத்த வேண்டும் என்றால் நீங்கள் ஐந்து சட்டங்களில் திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். இந்தியாவில் இப்போ அமலில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தில் ஐந்து பிரிவுகளில் அஞ்சு சட்டங்களை நீங்கள் திருத்தினால்தான் அதை செய்ய முடியும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. மொதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் எயிட்டி த்ரீ, அதாவது நாடாளுமன்றம் எத் எவ்வளவு காலகட்டத்துக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயம், how duration of the house of parliament. நம்முடைய நாடாளுமன்றம் எத்தனை ஆண்டுகள், உதாரணத்துக்கு மோடி ஒரு முறை ஜெயிச்சார்னா அஞ்சு வருஷம் இருக்குது, அல்லது யார் பிஎம்மாக ஜெயிச்சாலும் அஞ்சு வருஷம் இருக்கு இல்லையா. அதே போல் ராஜ்யசபாவுக்கு போகிறவங்க ஆறு வருஷம். ஏன்னா ஏதாவது ஒரு கவர்மெண்ட்டு நீங்கள் கலைச்சாகணும். அப்போ அந்த சட்டத்தை நீங்கள் எல்லாரும் ஒரே நேரத்தில் தேர்தல் வரணும்னா நீங்கள் கலைச்சாகணும், அதை திருத்தணும் ஒன்று. ரெண்டாவது article eighty five dissolving relating to the dissolution of the Lok Sabha by the president. குடியரசுத் தலைவரால் லோக்சபாவை கலைக்கிறதுக்கான சட்டத்தில் நீங்கள் திருத்தத்தை கொண்டு வர வேண்டும். ரெண்டு. அதே போல் article one seventy three two regarding duration of state legislature, மாநில சட்டமன்றங்களினுடைய காலவரையறை, இதை கலைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. Article one seventy four state லெஜிஸ்லேச்சரை கலைப்பது, மாநில சட்டமன்றங்களை கலைப்பதற்கான சட்டம், அதில் திருத்தம் கொண்டு வரணும். ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் ஒரு மாநிலத்தில் எப்போது கவர்னருடைய ஆட்சி, அதாவது குடியரசுத் தலைவர் ஆட்சின்னு சொல்லுவாங்க, இதை கொண்டு வருவதுங்கிறதுக்கெல்லாம் நீங்கள் கொண்டு வந்து கலைக்கணும் அப்படின்னுட்டு டென்த்து ஷெடியூல் ஆஃப் the கான்ஸ்டியூஷனில் disqualification சார்ந்த விஷயங்கள்லையும் புதிய திருத்தங்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்கிறது. இப்போ இவங்க பத்தாயிரம் கோடிக்கான விஷயங்களை வாங்கிவிட்டார்கள் அப்படிங்கிறதும், அதுக்கு இன்னும் அவங்க ஃபண்டு கொடுக்கல, ஆனால் தேர்தல் நடத்த தயாராகி விட்டார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் EVM வச்சு இன்னொரு பத்தாயிரம் கோடி செலவு பண்ணி மூன்றரை நாலு லட்சம் EVM புதுசாக வாங்கி தேர்தல் நடத்தினாலும் நடத்தவுமே தவிர, நீங்கள் அந்த பழைய முறை சீட்டு முறையை கொண்டு வந்து குத்தி போடுற முறைக்கு நாங்கள் விடவே மாட்டோம்னு தேர்தல் ஆணையமும் பாஜகவும் ரொம்ப திட்டவட்டமாக இருக்கிறார்கள் என்பதுதான் நம் முன்னால் இருக்கக்கூடிய செய்தி. இப்போ என்ன பண்ணுறாங்க, EVM எல்லாரும் எதிர்த்திடக்கூடாது அப்படின்னுட்டு இந்தியா முழுக்க பிரச்சாரத்தை தொடங்கி இருக்கிறது தேர்தல் ஆணையம். நம்ம பார்க்குறோம் பிஐபி, அதாவது பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ, இந்திய அரசினுடைய தகவல் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சகம் இருக்கு இல்லையா, தகவல் ஒலிபரப்பு அமைச்சகம் தனியாக இருக்குது, I B information and broadcasting. So அவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு கீழே தான் பிஐபி எல்லாம் வருவாங்க, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை. அவங்களுடைய சைட்லேருந்து அந்த சைட்டை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை முன்னிட்டு EVM மற்றும் விவிபேட் தொடர்பாக இந்தியா முழுக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தி அது வந்து சரியான மிஷின் தானே ஏற்படுத்துவதற்கு அவர்கள் அவேர்னஸ் ப்ரோக்ராம், விழிப்புணர்வு ப்ரோக்ராமை தொடங்கிட்டாங்க அப்படின்னும் மூவாயிரத்தி ஐநூறு இந்தியா முழுக்க மூவாயிரத்தி ஐநூறு டெமான்ஸ்ட்ரேஷன் சென்டர்ஸ், EVM எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் அங்கங்கே அந்த இப்போ நம்ம ஏதாச்சும் வெளியில் போனோம்னா சிம்மு விற்கிறவங்களாம் இருப்பாங்க, மொபைல் ஃபோன் சிம் கார்டு விற்கிறவங்களாம் டக்குன்னு பார்த்தா ஒரு கொடை ஒன்று போட்டுட்டு கொடைக்கு கீழே ஒரு டெஸ்க் மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு அதில் அப்படியே சிம்மை போட்டுக்கிட்டு வரவங்களாம் பிடிச்சி விற்றுக்கிட்டு இருப்பாங்களே. இந்த மாதிரி அங்கங்கே இவங்க ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸ்டால் போட்டு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்டால் போட்டிருக்கிறாங்க. அதே போல் நாலாயிரத்தி இரநூத்தம்பது மொபைல் வேன்ஸ், அதாவது ஸ்டால் போட்டால் நீங்கள் போ போகிறவங்கள பிடிச்சி தான் நிறுத்த முடியும். மொபைல் வேணால் இவங்களே அந்த வேனில் மிஷின் செட்டப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு, ஒரிஜினல் மிஷின்லாம் இருக்காது, மிஷின் செட்டப்லாம் எடுத்துக்கிட்டு ஊர் ஊராக அவங்களே போய் ட்ராவல் பண்ணி அரசு செலவில் பெட்ரோலை போட்டு போய் எல்லாரையும் கூப்பிட்டு மிஷினில் இப்படி தான் ஓட்டு போடணும், ஓட்டு போட்டால் இப்படி தான் பதிவாகும், இதை யாரும் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நமக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஊர் ஊராக தெரு தெருவாக வரப்போகிறார்கள் அப்படிங்கிறத தான் அவங்க அதில் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. வர்றது அப்படிங்கிறதால விவிபேட் ஸ்லிப் EVM வச்சு தான் எலெக்ஷன் நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிறத அவங்க அதில் திரும்ப திட்டவட்டமாக குறிப்பிட்டிருக்காங்க. இதில் அந்த வேன்ஸ் எல்லாம் நம்ம படங்களெல்லாம் அவங்களே கொடுத்துருக்குறாங்க, எப்படி ஓட்டு போடணும், எப்படி மிஷின் இது பண்ணணும்னு ஒரு அம்மா வச்சுருக்கிறாங்க. அதே போல் அது கிராமப்புறங்கள் பழங்குடியின மக்கள்லாம் தேடி போய் அவங்ககிட்ட காட்டியிருக்கிறாங்க. அந்த வேன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுனுடைய டிஸ்பிளே உள்ள, அதாவது மொபைல் வேன்ஸ் மேலே இருக்கிறது ரெண்டும், அந்த முதல்ல பார்த்த இரண்டு படங்கள் அப்படிங்கிறது, அதாவது அவங்க ஒரு ஸ்டால் மாதிரி போட்டிருப்பாங்க, போகிறவங்கள கூப்பிட்டு அமைக்கி பட்டன் பாருங்கள் இப்படி தான் ஆகும்னு. அடுத்த ரெண்டு பார்த்தீங்கன்னா மொபைல் வேன்ஸை நம்ம சொன்னோம்ல, இவங்களே கட்டிக்கிட்டு போய் மக்களை சந்தித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது அப்படிங்கிறத பண்ணியிருக்கிறாங்க. அப்ராக்சிமேட்லி மூணு மாதம், தேர்தலுக்கு மூன்று மாதங்கள் முன்னதாகவே இந்த திட்டங்களை தொடங்கி இந்தியா முழுக்க சுற்றுவது அப்படின்னு இதுக்கு அதிகாரிகள் எல்லாம் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு வாக்குச்சாவடி அல்லது ஒரு தொகுதிக்கு எவ்வளோ பேர் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ப்ரெஸ் ரிலீஸை தான் நம்ம இந்த சைடில் பார்த்துருக்குறோம். ரொம்ப தெளிவாக இருக்கிறது, பாஜக நிச்சயமாக EVM தான் தேர்தல் நடைபெற வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது. இதற்கிடையில் பாஜக இவிஎம்ஐ போலவே ஒரு ஒரு சுவாரஸ்யமான கருத்துன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இவிஎம்ஐ போலவே இன்றைக்கு கடவுளையும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமுறையை இல்லை வந்தவர் அவர். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஜக இன்றைக்கு ஏற்கனவே EVM கோளாறு பண்ணி அதை அவங்களுக்கு தகுந்த மாதிரி அதில் வேலைகளை பண்ணி அவங்க இஷ்டத்துக்கு செஞ்சு அதை வச்சு இந்த மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்ததை போல கடவுளையும் இவர்கள் இவர்களுக்கு தகுந்தாற் போல அதில் மேனிப்புலேட் பண்ணி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சொல்லி இதுதான் கரெக்டுன்னு சொல்லி ஏமாத்த பார்க்கிறார்கள் என்று ராமர் கோவில் தொடர்பான விஷயத்திற்கு அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அவர் குறி இவர் வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்பாக இரண்டு முறை அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா லோக்சபாவினுடைய எம்பியாக இருந்திருக்கிறார், ஒரு முறை ராஜ்யசபாவினுடைய எம்பியாக இருந்திருக்கிறார் பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள். அவர் குறிப்பிட்டார், கடந்த பத்து ஆண்டுகளில் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் இந்தியா முழுக்க இருந்த பல தலைவர்களை தங்களுடையதாகவர்களாக மாற்றிக்கொண்டார்கள். அவங்கள எதிர்த்தவர்களை, அவர்களுக்கு சம்பந்தமே இல்லாதவர்களை எங்க தலைவர் தான் என்கிற ரீதியில் அபகரிக்கக்கூடிய வேலையை இந்த ஆர்எஸ்எஸ் பாஜக சங்க பரிவார் செய்திருக்கிறது. பாபா சாஹேப் அம்பேத்கரில் தொடங்கி சர்தார் வல்லபாய் பட்டேலில் தொடங்கி ரவீந்திரநாத் தாகூர்ல இருந்து சர்தார் பகத்சிங்ல இருந்து, ஏன்னா இவங்களால அதனோட மோத முடியலங்கிறதுக்காக செரிப்பதற்கான வேலையை பார்த்திருக்கிறது அப்படின்னு அம்பேத்கரினுடைய கிராண்ட்சன், அவருடைய கொள்ளு பேரன் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் கடுமையாக சாடியிருக்கிறார். அவருடைய அந்த ட்வீட்டை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஒரே வார்த்தை தான் இருக்கிறது, B J P R S S using God like E V M. இதில் ரெண்டு விஷயம் இருக்குது, அதாவது ரெண்டு அர்த்தம் இருக்குது. ஒன்று, இவிஎம்மை எப்படி மேனிப்புலேட் பண்ணி இதுதான் EVM, EVM ரொம்ப நல்லதுன்னு அவங்க சொல்லி அதை வச்சு பண்ணுறாங்களோ அப்படிங்கிற ஒன்றும். ரெண்டாவது, எலெக்ஷனுக்காகவே கடவுளை உங்களுக்கு எப்படி ஓட்டு வரும், EVM மிஷினில் விழுற ஓட்டு தான் உங்களை ஜெயிக்க வைக்கும். கடவுளை நீங்கள் EVM மிஷினை பயன்படுத்தி அவர் பேரை சொல்லி அவர் அவரை நீ நம்புறனா, ராமரை நம்புறனா எனக்கு ஓட்டு போடு, தாமரைக்கு குத்து அப்படிங்கிற இந்த உல்டா லக்கடி வேலை இருக்குது அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துலேயும் அதை நம்ம எடுத்துக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த நிலைகளில் இதை வந்து பார்த்தீங்கன்னா அவர் மிக கடுமையாக ராமர் கோவிலுக்கு கொடுக்கப்பட்ட அழைப்புதலை ஏற்றுக்க முடியாது, இது இந்த அரசு மத ரீதியாக நடத்தக்கூடியது, நான் வரமாட்டேன் அப்படிங்கிறதையும் தெரிவித்திருக்கிறார். ரொம்ப கடுமையாக சாடியிருக்கிறார். நம்ம அந்த ட்வீட்டையும் கூட பார்க்கலாம். எனக்கு இன்விடேஷன் வந்தது, நான் இதை அட்டன் பண்ண போகல, ஏன்னா பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் இதை முழுக்க முழுக்க அவர்களுடைய விழாவாக மாற்றிவிட்டார்கள். எப்போது நீங்கள் தேர்தலில் ஜெயிப்பதற்காக இந்த மாதிரி அரசியல் ரீதியாக மதத்தை உள்ள கொண்டு வரீங்களோ அப்போதே அதை புறக்கணிக்க வேண்டும் அப்படின்னுட்டு டாக்டர் அம்பேத்கர் சொன்ன ஒரு விஷயத்தை நினைவுபடுத்துகிறார். If the parties place creed above country, our independence will be put into jeopardy a second time and probably be lost forever அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை அவர் குறிப்பிடுகிறார். ஒருவேளை இந்த நாட்டில் வரக்கூடிய அடுத்தடுத்து வரக்கூடிய, அதாவது சுதந்திர இந்தியா பிறந்துருச்சு, இந்த பிறந்த இந்தியாவில் அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஆட்சிக்கு வரக்கூடியவர்கள் மக்களை விட மிக அதிகமாக அவர்கள் ஒடுக்குமுறைக்கான விஷயங்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள் என்று சொன்னால், அது மதமோ சாதியோ எதன் ரீதியாகவோ கொண்டு வந்து வைப்பார்கள் என்று சொன்னால், இந்தியா மீண்டும் ஒரு முறை இருண்ட காலத்தை நோக்கி பயணப்படும். இருண்ட காலம் என்பதை விட ஒட்டுமொத்தமாக இந்த நாட்டினுடைய தன்மை, அந்த ஐடியா ஆஃப் இந்தியான்னு இருக்கு இல்லையா, இது பன்மைத்துவம், இது எல்லாருக்குமானது, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சமம் என்கிற அத்தனை விஷயங்களும் ஒழிந்து போகும் என்று அம்பேத்கர் அவர்கள் எச்சரித்ததை திரு பிரகாஷ் அம்பேத்கர் அவர்கள் அவர்கள் கோட் பண்றாங்க. இப்படியாகத்தான் இன்றைக்கு இதுக்கப்புறம் இந்தியா மீண்டெழ வாய்ப்பே இல்லை என்கிற ரீதியில் வரக்கூடிய அரசு அம்பேத்கருக்கு எதிராக செயல்படுகிறது, இங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது என்பதை மிக கடுமையாக அவர் சாடி இருக்கிறார். நீங்கள் இவிஎம்ஐ மட்டும் தவறாக பயன்படுத்தவில்லை, இவிஎம்ஐ போலவே கடவுளையும் இன்றைக்கு மிக தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்கிற இடத்திற்கு அவர் வந்து நின்றிருக்கிறார். EVM மிக முக்கியமான ஒரு விஷயமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. எதிர்கட்சிகள் என்ன சொன்னாலும் கேட்பதற்கு இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையம் தயாராக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். தேர்தல் ஆணையம் அவர்களுடைய குரலை கேட்க மறுப்பது என்பதும், அதை தாண்டி இதை நீதிமன்றத்திற்கு கொண்டு போனால் எந்த அளவிற்கு அது எடுபடும் என்கிற கேள்வி இருக்கிறது. எலெக்ஷன் இவ்வளோ நெருக்கத்தில் இருக்கிறதுனால நம்ம பார்த்தோம், மோ ஏதாவது வழக்கு கொண்டு வந்தால் நம்ம மே மாதம் பார்த்துக்கலாம், ஏப்ரலில் பார்த்துக்கலாம், இந்த அடுத்த நவம்பர் மாதம் பார்த்துக்கலான்னு எல்லாம் இன்றைக்கு பல விஷயங்கள் நீதிமன்றங்களில் நடக்கிறது. அடுத்து ஹியரிங் பின்னாடி தள்ளிக்கலாம், இப்போ என்ன அவசரம் என்று கேட்கக்கூடிய லெவலுக்கான வேலைகளும் இருக்கிறது என்னும்போது இதை அந்த அளவுக்கு சென்சிட்டிவாக எடுத்து ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவாங்களா என்பது மில்லியன் டாலர் கேள்வி. என்றால் இன்றைக்கு வரை இந்த நாட்டினுடைய உச்சநீதிமன்றம் தேர்தல் ஆணையம் சொல்வதை ஏற்றுக்கொள்கிறது. அதாவது EVM மிஷின்ஸ் வந்து நம்பகத்தன்மை தான், சரிதான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதே தேர்தல் ஆணையம் சொல்லுகிறது அது எதால் உருவாக்கப்பட்டது, அதனோட சோர்ஸ் கோடு என்ன, சாஃப்ட்வேர் என்ன, ஹார்ட்வேர் என்னன்னு எதுவுமே எனக்கு தெரியாதுங்க, எனக்கு அதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் மிஷின் நல்ல மிஷின்னு சொல்லுது அப்படின்னா எவ்வளவு கேலி கூத்தாக இந்தியாவினுடைய ஜனநாயகத்தை இவர்கள் மாற்றி இருக்கிறார்கள் என்பதற்கு EVM தான் ஒரு மிகப்பெரிய உதாரணமாக இருக்கிறது. இந்த டிரான்ஸ்பரன்சி நீங்கள் இன்ஷூர் பண்ணணுங்கிறது தனி, ஆனால் எந்தெந்த சட்டமன்றங்கள் எல்லாம் கலைக்கப்பட போகிறது என்கிற மற்றும் ஒரு கேள்வி என பல விஷயங்கள் இருக்கிறது. இதை எப்படி கொண்டு போக போகிறாங்க? ஏன்னா என்ன இப்போ திரும்ப புதிய மிஷின்ஸ், அப்புறம் மூணு மூணு எலெக்ஷன் முடிச்சு மறுபடியும் புதிய மிஷின், அது போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கிறது. அதை எப்படி நாம் எதிர்கொள்ள போகிறோம்? ஏன்னா ஒப்பீட்டளவில் நீங்கள் மிஷின்ஸாக வாங்கி பத்தாயிரம் கோடிக்கு மிஷின்ஸை வாங்கி ஒவ்வொரு மூணு டேர்முக்கு எலெக்ஷன் நடத்துறதுக்கு பிரிண்ட் பண்ணாலே அவ்வளோதான் செலவாகுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதெல்லாம் ப்ராப்பராக எடுத்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு அது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைட்லேருந்து நம்ம கேட்கலாம், பார்ப்போம் அதனுடைய டெவலப்மெண்ட்ஸ். EVM அப்படிங்கிறது ஒரு முடிவில்லாத விஷயமாகத்தான் இன்றைக்கு மாறி இருக்கிறது. நம்பகத்தன்மையை உறுதி செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறவர்கள் அதை தட்டி கழிக்கிறார்கள் என்பது இந்திய ஜனநாயகத்திற்கான ஒரு இருண்ட காலத்தை நோக்கிய பயணத்திற்கு முதற் புள்ளியா என்கிற கேள்வியை காலம் அடுத்தடுத்த நிலைகளில் நமக்கு இன்னும் தெளிவாக விளக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.